உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. முழங்கால் யாவுமே பாரினில் மடங்கிடுதே. முழங்கால் யாவுமே பாரினில் மடங்கிடுதே. உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோ. உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோ. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோ. ஒருவரும் சேர ஒளியில் வாசம் செய்பவரே. ஒருவரும் சேர ஒளியில் வாசம் செய்பவரே. ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும். ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவன் நீரே, பாதம் பணிந்திடுவோம். பரிசுத்த தேவன் நீரே, பாதம் பணிந்திடுவோம். கழுவிய நிறுத்தினீரே, சத்திய தேவன் நீரே. கழுவிய நிறுத்தினீரே, சத்திய தேவன் நீரே. ஆமென். கன மகிமை செலுத்திய நாம் என்றும் தொழுதிடுவோம்.
கன மகிமை செலுத்திய நாம் என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம்.
அன்பின் ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான மனமகிழ்ச்சியின் மாலை நேரத்துக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த ஆண்டிலே 52 மனமகிழ்ச்சியின் நாளை எங்களுக்கு கொடுத்து உம்மை ஆராதிக்க, துதிக்க, மகிமைப்படுத்த தேவன் பாராட்டின மிகப்பெரிய கிருபைகளுக்காக நன்றி அப்பா. இந்த ஆண்டினுடைய கடைசி பகுதியிலே நல்ல இருதயத்தோடு ஆண்டவரை, நன்றி உள்ள இருதயத்தோடு உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் அப்பா. சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறீர் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே இன்றைக்கும் நாளை மற்றும் மறுநாள் இந்த 3 நாளும் உம்முடைய சமூகத்திலே வந்து இந்த வருடம் முழுவதும் செய்த நன்மைகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். பரிகாரமாக நாங்கள் உமக்கு நன்றி சொல்ல விரும்புகிறோம். எங்களோடு கூட பேசுங்க, இப்படி தாசர்களை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. சிந்தனைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஒருமுகப்பட்டிருக்கிறோம். பலவீனம் சுகவீனங்களை மாற்றி போடுங்க ஆண்டவரே. தடையில்லாதபடிக்கு நாங்கள் வந்து கலந்து கொண்டு உம்மை உயர்த்தி அடுத்த ஆண்டினுடைய ஆசீர்வாதத்துக்கு எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்திக்கொள்ள உதவி செய்யும். ஆவியானுடைய ஆளுகைக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அசைவாடும் பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அனைவரும் எழுந்து நின்று ஜெபத்தோட்ட ஜெயக்கீதங்கள் பாடல் புத்தகத்தில் 156வது பாடல், கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன் என்பதான பாடலை நாம் பாடும். பாடல் ஜெபத்தோட்ட புத்தகத்திலே 156.
கடந்து வந்த பாதைகள் திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன். அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, நன்றி ராஜா உமக்கு நன்றி. அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா. அப்பா உமக்கு நன்றி, நன்றி ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ஆமென் ராஜா உமக்கு நன்றி. எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே, எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே, எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே, எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
பாடுகளை சுமந்து செல்ல பலன் தந்தீரே, பாடுகளை சுமந்து செல்ல பலன் தந்தீரே, பரிசுத்தமாய் வாழ்வு வாழ துணை செய்தீரே, பரிசுத்தமாய் வாழ்வு வாழ துணை செய்தீரே. அப்பா உமக்கு நன்றி. ஆமென். ராஜா உமக்கு நன்றி. அப்பா உமக்கு நன்றி. ஆமென். ராஜா உமக்கு நன்றி. ஒரு நாளும் குறைவில்லாமல் உணவு தந்தீர், ஒரு நாளும் குறைவில்லாமல் உணவு தந்தீர், உறைவிடமும் உடையும் தந்து காத்து வந்தீர், உறைவிடமும் உடையும் தந்து காத்து வந்தீர். அப்பா உமக்கு நன்றி. ஆமென். உமக்கு நன்றி. அப்பா உமக்கு நன்றி. ராஜா உமக்கு நன்றி. எத்தனையோ புது பாடல் நாவில் வைத்தீர், எத்தனையோ புது பாடல் நாவில் வைத்தீர், லட்சங்களை ரட்சிக்க பயன்படுத்துகிறீர், லட்சங்களை ரட்சிக்க பயன்படுத்துகிறீர். அப்பா உமக்கு நன்றி. ராஜா உமக்கு நன்றி. அப்பா உமக்கு நன்றி. ராஜா உமக்கு நன்றி. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தா நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன்.
உட்கார்வோம்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. முழு உலகமும், குறிப்பாக கிறிஸ்தவ சபைகள், போதகர், விசுவாசிகள் அனைவரும் ஒரு புதிய ஆண்டை நோக்கி கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் கவனிங்கள, ஒவ்வொரு வருஷத்துலயும் அடுத்த வருஷம் என்னவாக இருக்குமோ, எப்படி இருக்குமோ, நிறைய பேர் சொல்லுவாங்க வித்தியாசமா இருக்கும். ஆனா சிலர் ஆர்வ கோளாறுல சில காரியத்தை சொல்லிடுவாங்க. அவங்க சொன்னதுக்கு ஆப்போசிட்டாவே நடந்துட்டு. குறிப்பா 19ஆம் ஆண்டு, 20ஆம் ஆண்டு நிறைய ப்ராமினன்ட் ஊழியர்கள் சொன்ன காரியங்களுக்கு மாறாக தான் நடந்தது. யாரையும் நான் குற்றப்படுத்த இந்த இடத்துல நான் விரும்பவில்லை, சொன்னது உண்மைதான். ஆனால் மற்ற கிறிஸ்தவர்களை தவிர்த்து மற்ற சமயத்தை சார்ந்திருக்கிறவர்கள் குறி கேட்பாங்க, அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் தெரியலையே, எனக்கு ஆசீர்வாதமா இருக்குமா, பிரச்சனை வருமா, ஏதாகிலும் எங்க குடும்பத்துக்கு நஷ்டம் வருமா தெரியல. இன்னைக்கு நாமும் அப்படிதான் இருக்கிறோம். இந்த வருஷம் தொடக்கினோம், அப்படியே வந்தது, இப்ப முடிக்க போறோம். அடுத்த வருஷம் எப்படிலாம் இருக்கும்னு சில ஊழியர்கள், குறிப்பா வெளி நாட்டை சார்ந்தவர்கள் ப்ராஃபஸி கொடுத்திருக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் நான் கவனிச்சேன். இங்க இருக்கிறவர்களும் சிலர் சொல்லியிருக்கிறாங்க. சிலர் 1ஆம் தேதி அன்னைக்கு ரொம்ப நேரம் சொல்லுவாங்க, ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க, இந்தியாவில் என்ன நடக்கும், இந்தியாவில் இருக்கிறதான இந்த 35 மாநிலங்களிலும் என்ன நடக்கும், இந்த 5, 6, 7 கண்டங்களில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கடைசியில வந்திருக்கும் அந்த 28, 29 மற்றும் 30, இது எதற்காக இந்த கூட்டம் என்று சொன்னா, ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும், செஞ்ச நன்மைகள் நிறைய வேலை இருக்க தான் செய்து, இல்லைன்னு சொல்லல. அன்றாட